முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி, தமிழ்நாட்டின் பட்ஜெட் தான் எங்கெங்கும் பேச்சு.
பட்ஜெட் பல தினுசு அது பெத்த தாய் மனசு. பட்ஜெட் பல தினுசு அது பெத்த தாய் மனசு.
முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி, தமிழ்நாட்டின் பட்ஜெட் தான் எங்கெங்கும் பேச்சு.
பட்ஜெட் பல தினுசு அது பெத்த தாய் மனசு. பட்ஜெட் பல தினுசு அது பெத்த தாய் மனசு.
மேம்பாலம் கட்டி வைக்க, மெட்ரோ ரயில் அதிகரிக்க, பெண்ணினத்தை வாழ வைக்க பாராட்டும் பட்ஜெட் இது. பட்ஜெட் பல தினுசு அது பெத்த தாயின் மனசு. பட்ஜெட் பல தினுசு அது பெத்த தாயின் மனசு. பெற்றோரை இழந்து நிற்கும் பிள்ளைங்கெல்லாம் வாழ்வ வைக்கும், 2000 மாசம் கொடுக்கும் திமுகவின் பாசம் இது. பட்ஜெட் பல தினுசு அது பெத்த தாயின் மனசு. பட்ஜெட் பல தினுசு அது பெத்த தாயின் மனசு. முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி, தமிழ்நாட்டின் பட்ஜெட் எங்கெங்கும் பேச்சு.
பட்ஜெட் பல தினுசு அது பெத்த தாய் மனசு. பட்ஜெட் பல தினுசு அது பெத்த தாய் மனசு.
முதுமினிக்கும் திருநங்கைக்கும் அரசாங்க வேலை தம்பி, வெளிநாட்டு கூட இல்ல தமிழ்நாட்டில் திட்டம் தம்பி. எத்தனையோ திட்டம் தம்பி, எல்லாம் உச்ச கட்டம் தம்பி. எத்தனையோ திட்டம் தம்பி, எல்லாம் உச்ச கட்டம் தம்பி. முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி, தமிழ்நாட்டின் பட்ஜெட் எங்கெங்கும் பேச்சு.
பட்ஜெட் பல தினுசு அது பெத்த தாய் மனசு. பட்ஜெட் பல தினுசு அது பெத்த தாய் மனசு.
மழைநீரை உறிஞ்சி நிற்க பூங்காக்கள் அமைக்கும் திட்டம்.
மாலவி அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். அன்பு சகோதரி கிருத்திகா அவர்களுக்கு அன்பு அண்ணன் செந்தில் தாஸ்.
மாவட்ட பொறுப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் அருமையன் ஆர்.டி. சேகர் அவர்கள் கலைமாமணி சொற்கோ கருணாநிதி அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார்கள். குழுவினர் அனைவருக்கும் ராஜேஷ் தாஸ், முகேஷ் சார், கலைமாமணி மாலதி அவர்களுக்கும் அனைவருக்கும் மரியாதை செய்கிறார்கள். கீபோர்டு பிரகாஷ் அவர்களுக்கும், புல்லாங்குழல் சந்தானம் அவர்களுக்கும், பேட் வினோத் அவர்களுக்கும், தபலா டேவிட் அவர்களுக்கும் சிறப்பு செய்துள்ளார்கள். ஆனால் ஆர்.டி. சேகர் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
அதாவது இங்கே கலை நிகழ்ச்சி நம்முடைய சகோதரி இங்கே வந்து நம்ம விரும்பி நிகழ்ச்சி நடத்துறதுக்கு காரணம் ஒரே காரணம் தெரியுங்களா? நீங்கள் பணம் பார்த்தீங்கன்னா ஓடுற நாட்டில் திமுகவை தவிர வேற எந்த மேடையிலையும் எந்த தலையும் வாழ்த்தி பாடாத அன்பு சகோதரி, எத்தனை லட்சம் கொடுத்தாலும் வேற மேடையை பார்க்காத நன்றியினோடு இருக்கிற அந்த அந்த தாய் குலத்தை வணங்கி இந்த நிகழ்ச்சி சிறப்புடைய மீண்டும் மாவட்ட சார்பிலும் பகுதி நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஒழுங்கு செய்ய பொன்னான திட்டம் தம்பி, புற்றுநோயை ஒழிக்கும் திட்டம், பூமி எல்லாம் போற்றும் திட்டம். முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி, தமிழ்நாட்டின் பட்ஜெட்டால் எங்கெங்கும் பேச்சு.
பல தினசு அது பெத்த தாய் மனசு. பல தினசு அது பெத்த தாய் மனசு.
மாணவர்க்கு மடிக்கணினி, பெண்களுக்கு சுழலிதி, உதவி உழவருக்கும் அனைவருக்கும் ஆதரவு. மேலாடு அதிசயக்கும் மு.க. ஸ்டாலின் கட்டியது தன்னுரிமை ஆட்சி இது, ஆட்சி இது. முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி, தமிழ்நாட்டின் பட்ஜெட்டால் எங்கோ பேச்சு.
பல தினசு அது பெத்த தாய் மனசு. பல தினசு அது பெத்த தாய் மனசு. தளபதித தங்கம் அது செம்மொழியின் சிங்கம். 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 தளபதித தங்கம் அது செம்மொழியின் சிங்கம்.
மீண்டும் ஒரு முறை தளபதி, எங்கள் அன்பு தளபதி, எங்கள் அன்பு தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு.